அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அடுத்ததாக உலகத்தில் நானும் நீங்களும் மிகவும் அஞ்ச வேண்டிய ஒரு பகுதி இருக்குது. என்னண்டா, இந்த வைத்திய ரிப்போர்ட் இருக்கு, டாக்டர் ரிப்போர்ட். அன்பார்ந்தவர்களே, ஒரு மகாரகம ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஒரு மனிதன் அதிகமாக புற்றுநோய் வருவதற்கு காரணம் குக்கல் போன்ற நோய்கள். நீங்க கண்டியில இருக்குது, போகம்பரையில சளிக்கிண்டு தனி ஹாஸ்பிட்டல், அங்க போய் கேளுங்க. சளி நோயினால குக்கல் போன்ற இருமல் போன்ற என்ன இந்த நுரையீரல்ல வரக்கூடிய அந்த அடைப்பு, இது சம்பந்தமானதை கேளுங்க. கேட்கிறதவங்க உங்களோட வாப்பா யாராவது சிகரெட்டு குடிச்சாங்களான்னு தான், அந்த அளவுக்கு நஞ்சி. அன்பார்ந்தவர்களே, நான் அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நான் சொல்றதை விட ஒரு மனுஷன் மூத்தா போறாரு, அவருடைய டாக்டர் ரிப்போர்ட் சொல்லுது, இவர் போதை பாவனையினால்தான் இவருக்கு கேன்சர் வந்தது, சிகரெட்டு பாவனையினால்தான் இவருக்கு என்ன குக்கல் வந்து அதால தான் இழுத்து இழுத்து என்ன செஞ்சாரு, செத்து போனாரு, வருதுண்டு வைங்க. மிச்சம் பயப்பட வேண்டிய ஒரு அம்சம் என்ன தெரியுமா சகோதரர்களே? இந்த ஹதீஸை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல Bukhari யில ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு ஒரு மனிதரோட உடம்புல ஒரு காயம் வருது, ஒரு காயம் வருது. இந்த வருத்தம் தாங்க இயலாம அவர் என்ன செய்யற, சில அறிவிப்புகளை வருது, தண்ட கையை என்ன செய்யறாரு, வெட்டி கல்றாரு. கையை வெட்டுறது மனுஷன் கொலை செஞ்சு கண்டாண்டதுக்கு அர்த்தமா இல்ல, வருத்தம் உள்ளது வருத்தம் போடுன்னு கையை வெட்டினாரு, ரத்தம் நிக்கல. ஃபகத்தல நஃப்ஸஹு, அது ரத்தம் போய் போய் என்ன செஞ்சாரு, தன்னை அழிச்சு கொண்டாரு. ஃபகால் அல்லாஹ், அந்த மனுஷனுக்கு அல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா? பதரணி அப்தி பினஃப்ஸிஹி, என்ற அடியான் அவனை அவனை அவசரப்படுத்தி கொண்டான், என்னை விட அவசரப்படுத்தி கொண்டான். கர்ரம்து அலைஹில் ஜன்னah, அவனுக்கு நான் சுவனத்தை ஹராமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றானா. அன்பார்ந்தவர்களே, ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மனிதர் வேகமாக யுத்தம் செய்கிறார். Bukhari யை புரட்டி மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது இலக்க செய்தியை வாசிங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, வர்ற வாளுக்கு முன்னால தலைகள் தாங்காது, அப்படி வேகமா இஸ்லாத்துக்காக யுத்தம் பண்றார். ரசூல் அவரை பார்த்து சொன்னாங்க, இவர் நரகவாதின்டாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா போச்சுது. தேடி நாங்க இவர் எங்க தவறு விடுறாரு சொன்னாங்க. ஒரு கட்டம் தேடிக்கொண்டு போற நேரம் ஃபஅஸாபஹு ஜிராஹத் ஃபஅஸாபத்துஹு ஜிராஹத்துன், ஒரு வெட்டு விழுந்துருது, ஒரு காயம் வருது. அதுல வருத்தம் தாங்க இல்லாம கத்தி அப்படி புடி பக்கத்தை குத்தி அந்த கத்திக்கு மேல படுத்து என்ன செஞ்சாரு, தன்னை மாச்சி கண்டாரு. அன்பார்ந்தவர்களே, இதுதான் அவர் நரகத்துக்கு போறதுக்கு காரணம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, நம்ம இந்த உலகத்தில் இருந்து பிரியிற நேரம் நம்மட டாக்டர் ரிப்போர்ட்டு, இதனால தான் இவர் இவரை அழித்து கொண்டார், இதனால தான் இவருக்கு என்ன அழிவு வந்திருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருமுண்டா மிச்சம் அல்லாஹ் அஞ்ச வேண்டியிருக்குது. அல்லாஹ்வுக்காக சொல்றேன், கொழும்புல இருந்து கொண்டு சிகரெட்டு குடிக்கிற ஒவ்வொருத்தரும், வெற்றிலை சப்புகின்ற ஒவ்வொருவரும், போயிலை பாவனையில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரும், ஜொலிக்காகவும் மூக்குத்தூளையும் அதையும் இதையும் திணிக்கின்ற ஒவ்வொருவரும், பாபுல் பீடா போன்றவற்றை பாவிக்கிற ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்காக ஒரு நாள் மகரகம ஹாஸ்பிட்டலுக்கு என்ன செய்யுங்க, போயிட்டு வாங்க. இந்த நானும் நீங்களும் சாதாரணம் என்று நினைக்கின்ற இந்த பாவனைகளினால் எத்தனை பேர் மாரடைப்பு இன்ன பிற நோய்களினால் அவதிப்படுகிறார்கள் என்பதை நானும் நீங்களும் பார்க்கலாம். அன்பாண்டவர்களே, நானும் நீங்களும் சிகரெட்டை தூக்கி வீச தயார், முஸ்லிம் கடைகளிலிருந்து சிகரெட்டை ஒழிக்க தயார் என்ற ஒரு முடிவுக்கு வருவோமாக இருந்தால் நிச்சயமாக போதைக்கு அடிமையாகிற ஒரு சமூகத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லாமலா கேளாது, அது சாத்தியப்பாடு குறைவானது. கண்ட்ரோல் பண்ணலாம், எங்கட ஜெனரேஷனை பாதுகாக்கலாம், எங்கட சமூகத்தை பாதுகாக்கலாம்.